குட்டீஸ்,
ராம் ராம் குருஜி.
இன்னைக்கு திருப்பாவையில் ஒன்பதாவது பாட்டு நம்ம படிக்கலாம்.
ஓகே குருஜி.
தூமணி மாடத்து
தூமணி மாடத்து, தூமணி மாடத்து,
சுற்றும் விளக்கெரிய
சுற்றும் விளக்கெரிய, சுற்றும் விளக்கெரிய,
தூபங்கமழ
தூபம் கமழ, தூபம் கமழ,
துயில் அணைமேல் கண் வளரும்
துயில் அணைமேல் கண் வளரும், துயில் அணைமேல் கண் வளரும்,
மாமான் மகளே
மாமான் மகளே, மாமான் மகளே,
மணிக்கதவம் தாழ்த்திறவாய்
மணிக்கதவம் தாழ்த்திரவாய், மணிக்கதவம் தாழ்த்திரவாய்,
மாமீர் அவளை
மாமீர் அவளை, மாமீர் அவளை,
எழுப்பீரோ உன் மகள்தான் உம்மகள்
எழுப்பீரோ உன்மகள்தான், எழுப்பீரோ உன்மகள்தான்,
உம்மகள் ஊமையோ அன்றி
ஊமையோ அன்றி, ஊமையோ அன்றி,
செவிடோ அனந்தலோ
செவிடோ அனந்தலோ, செவிடோ அனந்தலோ,
ஏம பெருந்துயில்
ஏம பெருந்துயில், ஏம பெருந்துயில்,
மந்திரப்பட்டாளோ
மந்திரப்பட்டாலோ, மந்திரப்பட்டாலோ,
மாமாயன் மாதவன்
மாமாயன் மாதவன், மாமாயன் மாதவன்,
வைகுந்தன் என்றென்று
வைகுந்தன் என்றென்று, வைகுந்தன் என்றென்று,
நாமம் பலவும்
நாமம் பலவும், நாமம் பலவும்,
நவின்றேலோர் எம்பாவாய்.
நவின்றேலோரெம்பாவாய், நவின்றேலோரெம்பாவாய்.
இப்போ வந்து ஒன்பதாவது பாட்டினுடைய அர்த்தம் நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. தூய்மையான மணிகள் பதிக்கப்பட்ட மாளிகையில் விளக்குகள் எரியும் பொழுது நறுமணம் கமழவும் பஞ்சனை மீது உறங்கும் அம்மானின் பெண்ணே, அம்மான்னா மாமன், மாமனின் மகளே, மணிக்கதவத்தின் தாளை திறப்பாயாக. மாமிமாரே, உள்ளே உறங்கும் உம்மகளை, உங்களுடைய பெண்களை எழுப்ப மாட்டீரோ? உம் பெண் ஊமையோ அல்லது செவிடோ அல்லது பெருந்தூக்கம் தூங்கும் சோம்பேறியோ அல்லது மந்திரத்தால் கட்டுப்பட்டாளோ, அளவில்லாத மாயையுடையவளே, திருமகளின் கணவனே, வைகுந்தத்தை உடையவனே என்று பலமுறை கூறி எம்பெருமானின் திருப்பெயர்கள் பலவற்றையும் கூறினோம். இனிமேலும் உம்மகளை எழுப்புங்கள். அதானது லக்ஷ்மியோட கணவனாரு விஷ்ணு தானே. அப்படி க மா என்ன சொல்கிறாங்க? திருமகளின் கணவனே, வைகுந்தத்தில் உடையவனே, எங்களுக்கெல்லாம் நல்லது செய்யுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் சீக்கிரம் உங்கள் பொண்ணை எழுப்பி வர சொல்லுங்க, நாம் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா?
இப்போ நீங்கள் சேர்ந்து சொல்லுங்க.
தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமல துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அஞ்சலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயின் மாதவன் வைகுந்தம் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய்.
புரியுதா? இப்போ வந்து நம்ம ஒன்பதாவது பாட்டு முடிச்சிருக்கோம். நீ நாளைக்கு பத்தாவது பாட்டு படிச்சுக்கலாம். ஓகேவா?
Okay Guruji.
By. Ram Ram.
Ram Ram Guruji.